தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் அவற்றில் தனித்துவமானது தஞ்சை பெரிய கோவில். எத்தனையோ நம்பிக்கைகளும் கதைகளும் இந்த கோவிலைப் பற்றி உலா வருகின்றன. ஒட்டுமொத்த இந்தியாவை எடுத்துக்கொண்டாலும் மிகப்பெரிய இந்து கோவில்கள் தமிழ்நாட்டில்தான் இருக்கின்றன. இந்தியாவில் உள்ள பிரபல இந்து கோவில்களை பட்டியலிட்டால் தமிழகத்திலிருந்து திருவரங்கம் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், தாராசுரத்தில் உள்ள ஐராவதேஸ்வரர் கோவில், ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோவில், தஞ்சாவூரில் உள்ள பெருவுடையார் கோவில் ஆகிய கோவில்கள் நிச்சயம் இடம்பெறும். இந்த கோவில்களில் தஞ்சாவூர் பெருவுடையார் ஆலயம் ஒரு தனித்தன்மை வாய்ந்த கோவில். சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கோபுரத்தை உடைய கோவிலாக விளங்குகிறது. கிபி ஆயிரத்து இருநூற்று பதினெட்டில் தஞ்சை மீது படையெடுத்த மாறவர்மன் சுந்தரபாண்டியன் தஞ்சை முழுமையையும் சோழர்களின் அரண்மனை உட்பட அனைத்தையும் அழித்தான். ஆனால் இதில் கோவில்கள் மட்டும் தப்பின. ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வந்தபோது சோழநாடு வளமடைய ஆரம்பித்திருந்தது. தஞ்சை பெருவுடையார் ஆலயத்தை ராஜராஜ சோழன்தான் கட்டினான் என்பது பல நூறு ஆண்டுகளுக்கு யாருக்கும் தெரியாது. அதனால் இந்த கோவிலைப் பற்றி பல கற்பனை கதைகள் வலம் வந்தன. கிருமி கண்ட சோழன் கட்டினான் என ஒரு சிலரும், காடு வெட்டிச் சோழன் கட்டினான் என ஒரு சிலரும் கூறி வந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஆறில் இந்திய தொல்லியல் துறையில் கல்வெட்டியல் துறை துவங்கப்பட்டபோது ஜெர்மனியைச் சேர்ந்த யூஜின் ஜூலியஸ் தியோடர் ஹூல்ஸ் என்பவர் அந்த பிரிவின் தலைமை கல்வெட்டாய்வாளராக நியமிக்கப்பட்டார். அப்போதுதான் இந்த கோவிலைக் கட்டியவன் ராஜராஜ சோழன் என்பது தற்காலத்திற்கு தெரிய வந்தது. மதுராந்தகன் என்ற உத்தம சோழன் மறைந்த பிறகு ராஜராஜ சோழன் கிபி தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் ஆட்சிக்கு வந்தான். இதற்குப் பிறகு தஞ்சையில் அமைதி நிலவ ஆரம்பித்த போது தஞ்சை பெரிய கோவிலை கட்ட ஆரம்பித்தான் ராஜராஜன். பெருவுடையார் கோவிலின் நுழைவாயில் கேரளாந்தகன் திருவாயில் என அழைக்கப்படுகிறது. இந்த நுழைவாயில் மீது ஐந்து நிலைகளுடன் கோபுரம் ஒன்று உள்ளது. முதல் தளத்திற்கு மேலே பதிமூன்று அடுக்குகளாக கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. கோபுரத்தின் உச்சியில் பன்னிரண்டு அடி உயரமுள்ள கலசம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இந்த கோவிலின் சிறப்பம்சம் என்னவென்றால் மதிய வேளைகளில் இந்த கோவிலில் உள்ள கோபுரத்தின் நிழலானது கீழே விழுவதில்லை என்பதாகும். அதேபோல பெருவுடையார் முன்பு உள்ள நந்தி தினமும் வளர்ந்து வந்ததாகவும் அதன் தலையில் ஆணி ஒன்றை அடித்து வளர்ச்சியை கட்டுப்படுத்தியதாகவும் கூறுவார்கள். பெரிய கோவில் வெறும் கோவில் மட்டுமல்ல, அது ஒரு கலைக்கூடம் என்று சொல்லும் வகையில் மிக அற்புதமான சிற்பங்களையும் அதைவிட அற்புதமான ஓவியங்களையும் கொண்டிருந்தது. ராஜராஜன் காலத்தில் கோவில் முழுவதுமே ஓவியங்களால் நிறைந்திருக்க வேண்டும். ஆனால் தற்போது கருவறை சுற்றறையில் மட்டுமே ஓவியங்கள் உள்ளன. இந்த கோவிலின் கட்டுமானம் மிக அற்புதமான ஒன்று. ஒரு கல்லுக்கும் மறு கல்லுக்கும் இடையில் எவ்விதமான ஒட்டுப் பொருளும் பயன்படுத்தாமல் கற்களை மிக நேர்த்தியாக இடைவெளியின்றி அடுக்கி மேலே உள்ள கற்களின் எடையால் அவை நிற்கும்படி செய்யப்பட்டுள்ளன.
ராஜராஜ சோழன் வெறும் மன்னனாக இருந்து இந்த கோயிலை கட்டியிருந்தால் கோயிலை கட்டியதாக அவரின் பெயர் மட்டும் இருந்திருக்க வேண்டும். ஆனால் கோயிலில் உள்ள கல்வெட்டில் கோயிலை கட்ட யார் யார் பணியாற்றினார்களோ, கட்டடக்கலை நிபுணர்களிலிருந்து அவர்களின் துணிகளை சலவை செய்தவர்கள் என கோயில் பணி செய்ய உதவியவர்களின் பெயர்களை கூட கல்வெட்டில் பதிவு செய்திருப்பது ராஜராஜ சோழனின் பெருந்தன்மையை காட்டுகிறது.